போதைப் பொருள் உபயோகிப்பதால் ஏற்படும் பாதிப்பு சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்வு மதுரை கோ.புதூர் காவல்துறை சார்பில் அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ஷேக் நபி தலைமை தாங்கினார். அண்ணா நகர் சரக காவல் உதவி ஆணையர் கோவிந்தசாமி மாணவர்கள் போதைப் பொருட்கள் உபயோகிப்பதால் ஏற்படும் தீங்குகளை, பாதிப்புகளையும் எடுத்து கூறினார். தங்கள் வீட்டின் அருகிலோ, பள்ளியின் அருகிலோ போதைப் பொருட்கள் விற்பதோ, பயன்படுத்துவதோ தெரிய வந்தால் காவல்துறையிடம் உடனடியாக தகவல் தெரிவிக்கும்படி கோ.புதூர் காவல் ஆய்வாளர் ஜோதி முருகன் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் காவல் உதவி ஆய்வாளர்கள் புலிக்குட்டி ஐயனார் மற்றும் சியோன் ராஜா ஆகியோர் உடன் இருந்தனர்.
இளைய சமுதாயம் வந்து தன்னிலை மறந்து தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு சமுதாயத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குறாங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் இப்படிப்பட்ட இளைஞர்கள் வந்து மாறணும், இளைஞர்களுடைய வாழ்க்கையில வந்து மாற்றம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் வந்து இது போன்ற நிகழ்ச்சியை நடத்த சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. நம்ம தெரிவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரகசியமா பாதுகாக்கப்படும். அதனால நம்ம தைரியம் நம்ம வந்து தெரிவிக்கலாம். அல்லது உனக்கு ஏதாவது சிரமம் இருந்தா கூட நீ ஸ்கூல்ல வந்து தெரிவிக்கலாம். நாங்க வந்து உரிய அதிகாரிகள்கிட்ட வந்து அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துருவோம். அதனால அதை பத்தி பேசுறதுக்கு அதிகாரிகள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவரை பத்தி நிறைய பேசுவாங்க. அதனால வந்திருக்கக்கூடிய அதிகாரி.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் விழிப்புணர்வு விழிப்புணர்வு சொல்றாங்கல்ல, விழிப்புணர்வுனா என்ன? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்களேன், விழிப்புணர்வுனா என்ன?
பான் பராக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் யூஸ் பண்ணுவாங்க இந்த இந்த பருவத்தில், பள்ளி பருவத்தில். அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம எல்லாரும் செல்ஃபோன் இருக்குது, செல்ஃபோனில் போய் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா பான் பராக்கால என்ன கெடுதல் விளைக்கும் அப்படின்னு போட்டிங்கன்னா என்ன அதாவது கெடுதல் அதெல்லாம் போட்டிருப்பாங்க. பான் பராக் போடுறவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டிட வேலை செய்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க. இந்த பொண்ணு போனீங்கன்னா அந்த ஆற்றுல ஜிஎஸ்டி போனீங்கன்னா, தேட்டருக்கு போனீங்கன்னா பார்க்கலாம். அந்த சோப்பு.
உயரும். என் உடல் இறைவன் தந்த நன்கொடை. அதை நான் ஒருபோதும் துன்புறுத்த மாட்டேன். போதை பழக்கத்திற்கும் நான் ஒருபோதும் அடிமையாக மாட்டேன். இதுவே என் வாழ்வின் லட்சியம். இதுவே என் பயணத்தின் குறிக்கோள். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் என் சமுதாயத்திற்காகவும் என் நாட்டிற்காகவும் நான் இந்த உறுதிமொழியை ஏற்கிறேன்.
மதிக்காத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா?
என்னை எனக்கே பிடிக்கலன்னா என்னப்பா வாழ்க்கை? மித்தவங்க முன்னாடி மரியாதையா இருந்தா தானே நான் என்னைய மதிப்பேன். ரைட்டு தானே? இப்ப இங்க வந்து நாங்க நின்று பேச முடியுதுன்னா எதுக்கு? சுய ஒழுக்கத்தோட இருக்கிறனால தான் ஒரு லெவலுக்காவது வர முடிஞ்சது. அப்பதான் நாலு பேர் முன்னாடி நிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நிக்க முடியுமா? சுய ஒழுக்கம்.
ஷேக் நபி அவர்களுக்கும் மற்றும் இங்கே தலைமையேற்று வந்திருக்கும் உதவி ஆணையாளர் அண்ணா நகர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை நேற்று முடிவு செய்து இதற்கான ஏற்பாடு செய்த என் கீழ் வேலை செய்யும் கார் ஆய்வாளர்களுக்கும் இந்த இந்த நிகழ்ச்சியிலே உங்கள் மூலமாக இந்த சமூகத்திற்கு செல்ல வேண்டும், அவற்றை நாலு பேராவது திருந்த வேண்டும். இதுதான் எங்களுடைய நோக்கம்.